ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா வறுத்த பருப்பு குழம்பு. எங்கள் ஊர் ஸ்பெஷல்னு சொல்லலாம். இந்த குழம்பு வந்து வெளியே மற்ற இடத்துல செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா வந்து எங்கள் சைட்லேயே கூட நிறைய பேருக்கு தெரியாது இந்த டிஷ்ஷு. நான் எங்கள் ஆளுங்களாம் நிறைய பேர் செய்வாங்க, அதால் தான் சொல்கிறேன் எங்கள் ஊர் ஸ்டைலுன்னு. வறுத்த பருப்பு குழம்பு. இதில் வந்து நம்ம மிளகு சீரகம் வச்சு செய்யலாம், மிளகு வச்சு செய்யலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து வடகம் வறுத்த பருப்பு குழம்பு தான். நம்ம தாளிப்புக்கு போடுற வடகத்தை வச்சு நம்ம துவரம் பருப்பு, தாளிப்புக்கு போடுற வடகம் அதெல்லாம் சேர்த்து வறுத்து எப்படி பண்ணுறோம், ப்ரிப்பேர் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இது வந்து வடகம் குழம்புன்னு சொல்லுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ஸும் சரி, இல்லை வறுக்கிற முறையும் தவறுச்சுனால வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். இங்கேயே கூட ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு நல்லா வறுத்தா அது ஒரு டேஸ்ட்டு மாறும், ரொம்ப கம்மியாக வறுபட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். கரெக்டான பதத்தில் வறுத்து நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பருப்புக்காக எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். பருப்பு வறுக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, மெயின் வந்து வடகம். நம்ம வந்து இப்போ சாம்பார் செஞ்சோம்னா ஒரு தாளிப்புக்கு இவ்வளோ எடுப்போம், அதே அப்படியே டபுளாக எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இதுதான் மெயினாக நமக்கு அந்த குழம்புக்கு வந்து வாசனை கொடுக்கும். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். வடகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. பருப்பு நல்லா கழுவியாச்சு. இப்போ சேர்த்துடலாம். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா யூஸ் பண்ணோம். நான் ஒரு 8 மிளகா வச்சுருக்கிறேன், எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இது ரொம்ப காரம் கம்மியாக இருக்குது, பழைய மிளகா, அதில் நான் ஒரு 8 மிளகாவே சேர்த்துக்கிறேன். புது மிளகாவாக இருந்தால் நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக சேர்த்துக்கங்க. நல்லா கலர் மாறுற வரையும் நம்ம வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக பெருங்காயம், இந்த குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊர் பக்கம் மட்டும் இந்த மாதிரி செய்கிறாங்களா இல்லை வெளியே செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் மோஸ்ட்லி நம்ம ஊர் பக்கம் இது செய்வாங்க.
ஒரு சிலர் வந்து துவரம் பருப்பு வச்சு துவையல் பண்ணுவாங்க இந்த ஸ்டைலில். ஆனால் வந்து குழம்பு மாதிரி பண்ணுறாங்களா வெளியேன்னு தெரியல, நம்ம ஊர் ஸ்டைல் இது. பாருங்கள், கலர் மாறுது. இந்த பக்கம் வந்து தண்ணி காய வச்சுருக்கிறேன் குக்கரில், அதில் எடுத்து போட்டு விசில் விட வேண்டியதான். பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நிறுத்திடலாம். இதை எடுத்து குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன், அதில் சேர்த்துக்கிறேன். மாமூலாக நம்ம துவரம் பருப்பு வேக வைப்போம்ல, அந்த மாதிரி தான் சாம்பாருக்கு வேக வைக்கிற மாதிரி தான். பருப்பு நல்லா முங்கி கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா வந்து இழுக்கும். இது ரொம்ப கரெக்டாக வைக்காதீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைங்க. இப்போ இது மூடி வச்சு ஒரு 3 விசில் எடுத்துருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அப்படியே இப்படி கொஞ்சம் பாருங்கள். தம்ப்நெயில் ஒரு ஃபோட்டோ எடு கௌசி, அப்படி இரு பாருங்கள்.
ஐயோ, வேர்வை இருங்க.
இது அதே அப்படியே இரு. ம் பாருங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கின்னு இல்லை, இந்த வாரம்லாம் இதுதான் போயிட்டுருக்குது.
வீடியோவே வரல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதால் தான் வீடியோவே போட முடியல. இந்த வாரம்லாம் வீடியோ போடாததுக்கு காரணம் இதுதான். ஃபுல்லாக வந்து வீடு அப்படியே கழுவி ஊற்றி திருப்பி சரி பண்ணலாம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்குறோம். டீப் க்ளீன், அதால் ஒர்க்கு பயங்கரமாக போயிட்டுருக்குது. இந்த சந்தில் இப்படி ஒரு இதில் கசமசாவில் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. நம்மளும் பயங்கரமாக இருக்கிறோம், வீடும் பயங்கரமாக இருக்குது. அதால் தான் வீடியோ போட முடியல. இந்த வேலையால் சமைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சாய் பசிக்குது அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். சரி, இது இன்னும் வேலைக்கு ஆகாது, நம்ம 2 மணி 3 மணிக்கு தான் போடுவோம் போல் அப்படின்ட்டு மேகி கொஞ்சம் செஞ்சிட்ருக்கிறேன். பசங்க வாயை மூடிட்டோன்னு வச்சுங்களேன், நானும் கௌசியப்பெல்லாம் அப்படியே அக்கடான்னு கிடப்போம். எனக்கு ஒரு டீ, கௌசியப்பாவுக்கு அது கூட வேணான்னுவாரு. ஒரு ஜூஸ் கொடுத்துருவேன். மேங்கோ ஜூஸ் இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து குடிச்சிட்டாருன்னு வச்சுங்க கம்முன்னு இருப்பார். நான் வந்து டீ குடிச்சிட்டு கம்முன்னு இருப்பேன். கௌசி என் கூட டீ குடிச்சிட்டு கம்முன்னு இருப்பாள், அவளும் பசின்னு கேட்க மாட்டா. இந்த ரெண்டுத்துக்கும் செய்யலான்னு செஞ்சேன். சரி கௌசியும் சாப்பிட்டுட்டோன்னு 3 பேருக்கு செஞ்சிட்ருக்குறேன். மேகி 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 கீழே போயிடுச்சு. அதுதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்றது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொடுத்துட்டு நம்ம திரும்ப களத்தில் இறங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அரைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். அதில் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, காஞ்ச மிளகா தாளி போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு. பூண்டு வந்து தோலோடு இடித்து போட்டுக்குவேன். கீரைக்கெல்லாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். அந்த தோலோடு நம்ம நசுக்கி போட்டாலே வந்து செம்ம வாசனையாக இருக்கும். வெங்காயம், மிளகா பொடி. மிளகா பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் கூட இல்லை, அதில் பாதி இருக்கும். மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. மசாலா நல்லா அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீரை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிச்சு தான் அப்புறம் கீரை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து வெந்துட்டுருக்கோம். இந்த சுடு தண்ணி எதுக்குன்றது சொல்கிறேன் நான். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இதோட சேர்த்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து சட்டியில் ஊற்றி மத்துலேயும் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து பிளெண்டர் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முக்கியமாக இன்னொரு இது சொல்லணும். நான் பக்காவாக நீங்கள் சமைச்சிங்கன்னா தப்பு பண்ணக்கூடாதுன்றதுனால சொல்கிறேன். இது திரும்ப வந்து கொதிக்க வைக்க மாட்டோம். நம்ம பருப்பு குழம்பு அதெல்லாம் வந்து பருப்பு வேக வச்சுட்டு தாளி போட்டு திரும்ப ஒரு கொதி விடுவோம். அந்த மாதிரி கிடையாது. இது கீரை மாதிரி தான். பருப்பு வேக வச்சுட்டு கடைஞ்சிட்டு அப்படியே வச்சிடணும். அதால் என்ன பண்ணணும்னா, இப்போ நமக்கு திக்காக இருக்குது இந்த ரொம்ப இது என்ன ஆகும்னா, அப்படியே கடைஞ்சி வச்சோம்னா ரொம்ப கெட்டியாயிரும். நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். நம்ம உப்பு பருப்பு வச்சோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நான் மதியம் செய்கிறேன், இது நைட்டுக்கும் நான் வச்சுக்குவேன். அந்த மாதிரி நீங்கள் சுடு தண்ணி சேர்க்கலைன்னா வந்து நைட்டுக்கு கெட்டு போயிடும். அதால் தான் சொல்கிறேன். நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கங்க. இப்போ அதுக்காக தான் நான் தண்ணி வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிச்சிருச்சு. இது பிளண்ட் பண்ணிவிட்டு நமக்கு வேணுன்ற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திக்காக பிடிக்கும் அப்படின்னிங்கன்னா நீங்கள் இப்படியேவும் வச்சுக்கலாம். வேணுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் திக்காகும். அதால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்குங்க. எங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து களிக்கு செம்ம காம்பினேஷன் சொல்லலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். களி செஞ்சுட்டு ராகி களி, எந்த களினாலும் கம்பங்களி எதாக இருந்தாலும் அதை செஞ்சுட்டு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் வேணாம், இதுதான் வேணும்பீங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நிறைய பேர் வந்து களிக்காக இந்த குழம்பு செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். நல்லா திக்காக சூப்பராக வச்சுக்குவாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் களிக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன். சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும் உண்மையாகவே. இது பொதுவாக வந்து வெளியெல்லாம் போனோம்னா சாப்பாடு செஞ்சுட்டு நல்லா திக்காக வச்சுட்டு நம்ம தக்காளி சாதம்லாம் கிளற மாதிரி தான் வெரைட்டி ரைஸ் மாதிரியே கிளறி கொண்டு போனோம்னா அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சொத சொதன்னு ஆகாது. தண்ணியாக இருக்கக்கூடாது. ஆனால் குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காக வச்சுட்டு நம்ம சாதத்தோட பிசைஞ்சு கப்பில் போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா லஞ்சுக்கு கூட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மா நிறைய நாள் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. ரொம்ப எங்களுக்கு ஃபேவரட்டும். நான் ரொம்ப வெரைட்டி ரைஸே கொடுக்கூடாது என்னன்றதுனால இந்த மாதிரிலாம் செய்வாங்க. செம்மையாக இருக்கும். இல்லை நாங்கள் 5:30க்கெல்லாம் பஸ்ஸு ஏறுவேன். அப்போ எடுத்துகிட்டு போனால் மதியம் வரையும் கூட அந்த சொத சொதனே ஆகாது. சாப்பாடு வந்து சொத சொதன்னு ஆகாது, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பேன். இது லஞ்சுக்கும் சாப்பிட்லாம், களிக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். அதனால் துவரம்பருப்பு துவையல்னு வைப்பாங்க. திக்காக அது துவையல் மாதிரி இருக்கும். இது வந்து குழம்பு, நம்ம வறுத்த குழம்புன்னு சொல்லுவோம், வறுத்த பருப்பு குழம்புன்னு சொல்லுவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சேலத்தில் இருக்கும்போதும் சரி, இங்கே செங்கல்பட்டில் இருக்கும்போதும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, இந்த டேஸ்ட் அவங்களுக்கு கிடைக்காது. நான் அதை தான் சொல்கிறேன். நான் இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வருமானா வந்து ஒவ்வொரு இதுவும் வந்து கரெக்டாக ஷார்ப்பாக பண்ணால் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு இருக்கும். வறுக்கிறதுலையோ இல்லை நம்ம சேர்க்குற பொருள்லையோ வித்தியாசம் பண்ணாலும் ஒன்று புளி ஏற்றினாலும் கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட்டு மாறும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அந்த அளவாக கரெக்டாக சேர்த்தோம்னா மட்டும்தான் அந்த பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
வேணும்னா வீட்டுக்கு வாங்க, இது அதே பர்ஃபெக்டில் செஞ்சு தரேன். நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, நீங்கள் டேஸ்ட் இதுதானா அப்படின்னும் நினைப்பீங்க. ஆனால் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து தான் தெரியல. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பக்காவாக வரும். நான் வந்து இந்த குட்டி கப்பில் 2 கப்பு பருப்பு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு 8 வரமிளகா போட்டேன். ஏன்னா மிளகா வந்து பழைய மிளகா, அதில் காரம் இல்லை. நீங்கள் புது மிளகாவாக இருந்தால் ஒரு 5 போட்டாலும் போதும். சின்ன கப்பு தான். இதில் 2 கப்புக்கு வந்து ஒரு 6 மிளகா வத்தல் போட்டுக்குங்க, காரமாக இருந்துச்சுன்னா. அப்புறம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி, உப்பு நம்ம தேவையான அளவு. கரெக்டான ஒரு பதத்தில் வறுத்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கருக்கக்கூடாது. கருத்துட்டோம்னா குழம்பு கலரும் மாறும், நல்லாவும் இருக்காது, ஒரு மாதிரி தீஞ்ச வாடை வரும். ரொம்ப முன்னாடி எடுத்துட்டோம்னா வந்து இந்த வறுத்த அந்த குழம்பு இது மாதிரி வராது, வெறும் நம்ம பருப்பு குழம்பு செய்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த செவந்ததும் நிறுத்திட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், பக்காவாக வரும்.
சொல்லுங்க மம்மி, ஃபுல் கிளீனிங்.
வீடே வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். சின்ன சின்ன கண்டெய்னர்லாம் இதில் முடிஞ்ச வரையும் இதில் பாத்திரம்லாம் தேய்ச்சிக்கலாம், கிச்சன் ஐட்டம்லாம். கொஞ்சம் பெருசுலாம் நம்ம கையில் தேய்ச்சிக்கலாம். மொத்தமும் பண்ணுறது இது கொஞ்சம் நம்ம வேலையை வந்து இது கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மி பண்ணுது நமக்கு.
எவ்வளோ சவுண்ட்.
ஃபுல்லாக இது வந்து இந்த மாதிரி டப்பாங்க சைஸ் வாரியாக இருக்கும் நம்ம கிச்சனில். அதில் வந்து இதில் பண்ணிட்டோம்னா அழகாக சூப்பராக க்ளீன் ஆகிடும்.
இங்கே வைப்பா சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இது வந்து ஒரு வாரமாகவே வந்து இப்படி தான் களை கட்டி இருக்குது நம்ம வீடு. பயங்கரமாக வந்து கீழே பாத்திரங்க இறையுது, அது இதுன்னு ரகலையாக தான் இருக்குது. வேலையை முடிச்சிட்டே இருக்கிறோம், முடிச்சிருவோம் இந்த வாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாடி பயங்கர பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இது பார்த்தா இல்ல.